எங்கே தான் போச்சு இந்த சம்படம்? நானும் ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கேன், இதுலேயும் காணாம். ஆ, ஒருவேளை இந்த மேலே இருக்கிற கபோர்டில் கூட வச்சிருந்தாலும் வச்சிருப்பேன். ஏன்னா அவசரத்தில் நான் எங்கேயாவது வச்சுட்டு இப்படி தான் தேடிட்டு இருக்கேன். அட, இதில் ரூபா நோட்டு தான் இருக்குது, இதுலேயும் காணாம். ஒருவேளை அந்த கபோர்டில் வச்சிருப்பேனோ? சரி சரி, அங்கேயும் தேடிடுவோம். நாலு மாசமா நானும் இந்த சம்படத்தை தேடிக்கிட்டு தான் இருக்கேன், இன்னும் கிடைச்ச பாடு இல்லை. ஒருவேளை ரெட் ரோஸ் அம்மா வீட்டில் கொடுத்துருப்போமோ? நம்ம யார்கிட்ட என்ன கொடுத்தாலும் உடனே கையோட வாங்கிட்டு வந்துடுவோம். அப்படி இருக்கும்போது அவங்க வீட்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ எங்கே தான் போயிருக்கோம்? எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சுட்டு தேடிட்டே இருக்கிறதே எனக்கு வேலையாக போயிடுச்சு. முதல்ல இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டணும். ஐயோ, அந்த சம்பளம் கிடைக்கிற வரைக்கும் தூக்கமே வராது எனக்கு. எப்படியாவது கிடைச்சிடணும் கடவுளே.
மா, என்னம்மா தேடிட்டு இருக்கீங்க?
அரிசி மாவு முறுக்கெல்லாம் போட்டு வச்சிருப்போம்ல, ஒரு சில்வர் சம்படம்.
அம்மா, சில்வர் சம்படம்.
ஆ, அதைத்தான் காணாம். நானும் ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கேன். எங்கே கொடுத்தேன்னு தெரியல, எங்கே வச்சேன்னு தெரியல. ஒரே தேடுறதே பொழப்பா போச்சு.
ஓ அப்படியா? சரி சரி, தேடுங்க தேடுங்க. இதை இப்ப சாப்பிடலாமா அப்புறம் சாப்பிடுவோமா? சரி, தண்ணி மட்டும் குடிச்சிட்டு வந்து சாப்பிடலாம். இதை இங்க வச்சுட்டு போவோம். மா, கொஞ்சம் தண்ணி மெத்தி கொடுங்கம்மா.
பக்கத்துல தானே இருக்கு, உன்னால மெத்தி குடிக்க முடியாதா? நானே சில்வர் சம்படத்தை காணான்னு ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன். இதெல்லாம் உனக்கு தண்ணி வேற மெத்தி கொடுக்கணுமாக்கும். எடுத்து குடி.
அச்சச்சோ, இன்னைக்கு அந்த சம்படம் கிடைக்கிற வரைக்கும் அம்மா நம்மளை விடவே மாட்டாங்க. சீக்கிரம் தண்ணியை குடிச்சிட்டு எஸ்கேப் ஆயிரு மினி.
ஆ போடா, ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து ஒரு தூக்கத்தை போட்டோம்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ஹை, இது என்ன ஏதோ பொம்மை மாதிரி இருக்கு, அழகா இருக்கே. பொம்மையை யார் வாங்கியிருப்பாங்க? யார் வாங்கினா என்ன, நல்லா இருக்கு. பேசாம நம்மளே வச்சுக்கோ.
ஏய் ரெனி, இந்த பொம்மையை எதுக்கு நீ எடுத்த? அது என்னோடது, நான் தான் அதை வாங்கினேன்.
மினி, இந்த பொம்மையை எங்கே வாங்கின? ரொம்ப கியூட்டா இருக்கு.
ரெனி, அந்த பாட்டி கடையில தான் வாங்கினேன். ஒரே ஒரு பொம்மை தான் இருந்துச்சு, அதான் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த பொம்மையில ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, இரு நான் உனக்கு காமிக்கிறேன். இங்க பாத்தியா, இந்த பொம்மையில ஒரு பட்டன் இருக்குல்ல, இதை அமுக்கணும்னா உள்ள பாத்தீங்கன்னா லாலிபாப்.
லாலிபாப்பை நம்ம பாதியிலே சாப்பிட்டு வைக்க முடியாதுல்ல, அதுக்கு தான் இந்த டப்பா கொடுத்துருக்காங்க. எனக்கு பிடிச்சிச்சுன்னா நான் இதை ஓப்பன் பண்ணி சாப்பிட்டுக்குவேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடணும்னா அப்படியே மூடி வச்சுக்குவேன். ஓப்பன் க்ளோஸ். நல்லா இருக்குல்ல? ஆ, நல்லா இருக்கு. எங்கே குடு, நான் ஓப்பன் பண்ணி பார்க்கறேன். ஓப்பன். சூப்பரா இருக்கு லாலிபாப்பு.
ஏய், எதுக்கு நீ என்னோட லாலிபாப்ல எச்சி வச்ச? உனக்கு அந்த லாலிபாப்பை பாக்குறதுக்கு தானே கொடுத்தேன், எதுக்கு நீ எச்சி வைக்கிற?
ஏ, நீ எச்சி வச்சத நான் சாப்பிட்டது இல்லையா? நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி தானே. அக்காவோட எச்சி சாப்பிட்டா ஒன்றும் தப்பு இல்லை.
எனக்கு எச்சி வச்சா பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல, எதுக்கு நீ என்னோட சாப்பிடுற? எனக்கு இப்ப புது லாலிபாப் வேணும். அதெல்லாம் தெரியாது, எனக்கு இதே மாதிரி இன்னொரு லாலிபாப் இப்ப நீ வாங்கி கொடுக்கணும்.
ஏய் லூசு, இந்த லாலிபாப் ஒன்று இருக்குன்னு நீ தானே இப்ப சொன்ன, அப்புறம் எப்படி இன்னொன்று கிடைக்கும்?
நானா லூசு? இந்த வர்றேன்டி.
ஏய் வேணா மினி, நான் கொஞ்சம் தானே சாப்பிட்டேன். லாலிபாப் ஃபுல்லா அப்படியே இருக்கு. ஒரே ஒரு தடவை தானே நக்குனேன். மா, நீங்க அவளுக்கு மட்டும் லாலிபாப் வாங்குறது காசு கொடுத்துருக்கீங்க, எனக்கு வாங்கியே கொடுக்கல.
அப்படியே பேச மாத்தாதே ரெனி. உனக்கு கொடுத்த காசை நீ நேத்தே சாக்லேட் வாங்கி சாப்பிட்டீல, அது என்னோட லாலிபாப். நீ எதுக்கு சாப்பிட்ட?
பாருங்கம்மா, என்னோட லாலிபாப்பை இவ சாப்பிட்டா.
மா, ஷேர் பண்ணி சாப்பிடணும்னு நீங்க தானே சொன்னீங்க. ஒரே ஒரு தடவை தான்மா சாப்பினேன், அதுக்கு போய் என்னமோ எல்லாமே சாப்பிட்ட மாதிரி அப்படி சண்டை போடுறா. சரி சரி, காலையிலே உங்க சண்டையை ஆரம்பிச்சிடாதீங்க. மினி, ஃப்ரிட்ஜில் சாக்லேட் இருக்கு, நீ போய் எடுத்துக்கோ போ.
ஹை, சாக்லேட்டா? இதோ நான் போய் எடுத்துட்டு வரேன். ஏய், சாக்லேட் எடுக்க சொல்லி என்ன சொன்னாங்க? ஒன்ன சொல்லல, நீ போய் பேசாம உட்காரு. இவளுக்கு எவ்வளவு சாக்லேட் கொடுத்தாலும் பத்தாது, எப்ப பாரு சாக்லேட் சாக்லேட்னு கேட்டே இருப்பா. அம்மா சாக்லேட் எங்க வச்சிருப்பாங்க? மேல வச்சிருக்காங்களா கீழே வச்சிருக்காங்களா? சரி, கீழே ஓபன் பண்ணி பாப்போம். இதுல என்ன? ஐயய்ய, பூரா கீரை பாத்திரம் என்னென்னமோ கிடக்கு. ஆ, கீழே ஒரு கூடை இருக்கு. சரி, ஒரு வேளை அந்த கூடையில கூட சாக்லேட் வச்சிருப்பாங்க, எடுத்து பாப்போம். வெறும் காய்கறியா இருக்கு. காலிஃப்ளவர், தக்காளி, ஃப்ரூட்ஸ், பனானா கூட இருக்கு. ஐயய்ய, வாழைப்பழம்லாம் ஃப்ரிட்ஜில் வைப்பாங்களா? வாட்டர் மெலனு, ஆப்பிள், செர்ரி, ஐயோ எல்லா ஃப்ரூட்ஸும் ரொம்ப அழுகுற நிலைமையில இருக்கு. ரெனி ரெனி, இங்க வாயே, இங்க பாரு. அம்மா குப்பையில போட வேண்டியதெல்லாம் ஃப்ரிட்ஜில் சேர்த்து வச்சிருக்காங்க. எங்க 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 சாக்லேட்டு? சாக்லேட்டை தவிர வேற எல்லாமே இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கு ரெனி. சாக்லேட்னா எங்க இருக்குன்னே தெரியல.
நீ என்ன மினி தேடுற? இங்க பாரு, இந்த கீரைலாம் இருக்குல்ல, இதெல்லாம் எடுத்து பாரு. அம்மா பின்னாடி எங்கேயாவது வச்சிருப்பாங்க. இந்த கீரை, அந்த அந்த சட்டிலாம் என்ன வச்சிருக்காங்கன்னு பாரு. முதல்ல அந்த சட்டியில என்ன இருக்குன்னு பாரு.
ஏய், இங்க பாருப்பா, கீரை பக்கத்துலயே இந்த சட்டி வச்சிருக்காங்க, மூடி கூட வைக்கல. கீரையில இருக்க புழு ஏதாவது உள்ள விழுந்தா என்ன ஆகுறது? ஐயோ, ஏய் இது என்னப்பா புளி குழம்பு மாதிரி இருக்கு. ஆமா, போன வாரம் தானே, இல்ல இல்ல போன மாசம் தான் நம்ம அம்மா புளி குழம்பு வச்சாங்க.
ஐயையே, போன மாசம் வச்சதா இது? மினி மினி இங்க பாரு, இங்க ஏதோ ஒரு சம்படம் மாதிரி இருக்கு. ஒருவேளை இதுல சாக்லேட் இருக்குமோ?
இந்த சம்படத்தை தான் அம்மா காலையில இருந்து தேடிக்கிட்டே இருந்தாங்க. மா மா, நீங்க தேடினீங்களா சில்வர் சம்படம்? இதுவான கொஞ்சம் பாருங்க.
ஆமா இதான். இது எப்படி உன் கையில கிடைச்சிச்சு? இத நான் எவ்வளவு நாளா தேடிட்டு இருக்கேன் தெரியுமா? ஐயையே, ஏதோ புளிச்ச வாடை வருது. இதுல என்ன இருக்கு?
இந்த பாக்ஸ் ஃப்ரிட்ஜ்ல தாம்மா இருந்துச்சு.
ஆமாமா, இது மட்டும் இல்ல, போன வாரம் வச்ச குழம்பு, அதுக்கு முன்னாடி வச்ச காய்கறி, அது எல்லாமே இந்த ஃப்ரிட்ஜில் தாம்மா இருக்கு.
ரெனி, அந்த பாக்ஸ் ஓபன் பண்ணு.
ஐயோ, என்னால முடியாதுப்பா.
நானே ஓபன் பண்றேன். ஐயோ, இது என்னது? சாக்லேட்டை தேடி இந்த ஃப்ரிட்ஜ் ஓபன் பண்ணா இதுல நிறைய கஜானாவா வந்துட்டே இருக்கு.
மினி மினி இங்க பாரு, கீழே இன்னொரு பாக்ஸ் இருக்குப்பா. இதுல என்ன இருக்குன்னு பாரு.
ஆ, அஸ்கு, இது ஓபன் பண்ணாமலே இவ்ளோ கப்படிக்குது. அதெல்லாம் ஓபன் பண்ணவே வேணாம், அப்படியே தூக்கி போட்டுறங்கிட்டு.
ஆமா ஆமா, இதெல்லாம் ஓபன் பண்ண வேணாம், அப்படியே குப்பையில போட்டுருவோம். மினி, இந்த ஃப்ரிட்ஜில் ஒவ்வொன்றா எடுக்க எடுக்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல?
இன்ட்ரெஸ்டிங்கை விட நாத்தம் குடலை பரட்டுது. முதல்ல இதை மூடு ரெனி. மேல இருக்க டோர்ல தான் எப்பவும் சாக்லேட்லாம் வைப்பாங்க, நீ எதுக்கு கீழே தேடிட்டு இருக்க?
ஆமா, நீ சொல்றதும் கரெக்ட் தான். மேலே தான் ஃப்ரீசர் இருக்கும், ஃப்ரீசர்ல தான் சாக்லேட்டு, கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாமே வைப்பாங்க.
ஆமா ரெனி, இங்க பாரு, பார் பாரா சாக்லேட் இருக்கு, நிறைய கூல் ட்ரிங்க்ஸ் வேற இருக்கு. இது தெரியாம இவ்வளவு நேரம் நம்ம கீழே போய் தேடிட்டு இருந்திருக்கோம். அந்த கூல் ட்ரிங்க்ஸ் எடுவேன், அதை நான் குடிக்க போறேன், ரொம்ப தாகமா இருக்கு. ம் ஐயே, என்ன இதுவும் ஒரு மாதிரி வாடை வருது, ஒருவேளை இதுவும் கெட்டு போயிருச்சோ? ஆமா மினி, இங்க பாரு, டேட் எக்ஸ்பைரி ஆயிருச்சு. இங்க இன்னொரு ஜூஸ் இருக்கு, இத பாரு, இதோட டேட் செக் பண்ணு. ஐயோ, இதுவும் எக்ஸ்பைரி ஆயிருச்சுப்பா. ஐயோ, ஜூஸ் கீஸ் கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாமே எக்ஸ்பைரி ஆயிருச்சு. கொஞ்சம் பாரு ரெனி, அந்த சாக்லேட்டாவது எக்ஸ்பைரி ஆகாம இருக்குன்னு. மா, என்னம்மா பண்ணி வச்சிருக்கீங்க? ஃப்ரிட்ஜ் ஃபுல்லா எக்ஸ்பைரி ஆன ஐட்டமா வச்சிருக்கீங்க. இப்படிலாம் வச்சுக்கவே கூடாதுமா. எங்க மேம்லாம் எவ்வளவு சொல்லிருக்காங்க தெரியுமா, எப்பவுமே அன்னன்னைக்கு திங்ஸை அன்னைக்கே முடிச்சிடணும்னு சொல்லிருக்காங்க. நீங்க என்னன்னா ஃப்ரிட்ஜ்ல ஏதோ பழசு பட்டைங்கெல்லாம் அடுக்கி வச்சிருக்க குடோன் மாதிரி வச்சிருக்கீங்கம்மா.
இந்தாப்பா சாக்லேட்டு, உனக்கு ஒன்று எனக்கு ஒன்று. இந்த சாக்லேட் மட்டும்தான் எக்ஸ்பைரி ஆகாம இருக்கு. எந்த திங்ஸையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது ரெனி, அதனால தான் சரி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறம் யூஸ் பண்ணலான்னு வைக்கிறேன். ஆனால் அதை அப்படியே நான் மறந்துடுறேன், அதுதான் என் பிரச்சனை. மா, நீங்கள் எல்லா திங்ஸும் வேஸ்ட் ஆகிறத பற்றி தான் பேசுகிறீங்க. நம்ம உடம்பு கெட்டு போயிருமா. இந்த மாதிரி பழசுலாம் வச்சுருந்தா நம்ம உடம்புக்கு தானேம்மா ஆபத்து. அதுவும் இல்லாமல் ஃப்ரிட்ஜும் பாருங்கள் எவ்வளோ ஸ்மெல் வருது தெரியுமா.
இனிமே வேஸ்ட் ஏதாவது இருந்தா குப்பையில போடுங்கம்மா, ஃப்ரிட்ஜ்ல வைக்காதீங்க. ரெனி, இந்த சாக்லேட்லாம் அடுக்கி வச்சுட்டு நம்ம நாளைக்கு கரெக்டா மறக்காம சாப்பிட்டுருவோம்ப்பா. ஹை பாட்டி, பாட்டி எப்போ வந்தீங்க?
என் பேத்திங்க ரெண்டு பேரும் நல்லா கிடுகிடுன்னு வளர்ந்துட்டாங்க. எப்படி இருக்க முனி? இந்த பாட்டிய ரெண்டு பேரும் மறந்துட்டீங்கல்ல.
போங்க பாட்டி, உங்க மேல நான் கோவமா இருக்கேன். நீங்க தீபாவளிக்கு வர்ற வரேன்னு சொல்லிட்டு கடைசியில வரவே இல்லல்ல. அம்மா, உங்களோட இந்த மாதிரி ஜாலியா உட்காந்து பேசி ரொம்ப நாள் ஆச்சு.
அதுக்கு என்ன கண்ணு, இன்னும் ஒரு வாரத்துக்கு நான் இங்கே தான் இருக்க போறேன்ல, உங்க எல்லாரோடையும் நல்லா பேசலாம்.
பாட்டி, தாத்தா ஏன் வரல?
என்னத்த சொல்றது, உன் தாத்தனுக்கு அந்த வரப்பு வயலை விட்டு வர மனசு வர மாட்டேங்குது. எப்ப பாரு அதே கட்டி ஆளை கொடுத்துட்டு இருக்காரு.
அப்போ உங்களுக்கு?
எனக்கு ஏன் பேத்திங்களை பார்க்காம அங்கே இருப்பே கொள்ளல, அதான் ஓடி வந்துட்டேனல்ல. வந்து இம்புட்டு நேரமாச்சு, இன்னும் ஆளை காணா. எங்க போயிருக்குங்க அம்மா?
பக்கத்து வீட்டுல தான் பாட்டி போயிருப்பாங்க. இருங்க நான் கூப்பிடுறேன். மா, பாட்டி வந்திருக்காங்க, சீக்கிரம் வாங்க. பாட்டி பாட்டி, இதோ அம்மா வந்துட்டாங்க.
அது இருக்கட்டும், உங்க ரெண்டு பேர் கையிலையும் என்ன வச்சிருக்கீங்க? இந்த மாதிரி சாக்லேட்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பாட்டி சொல்லியிருக்கேனல்ல. உங்களுக்காக ஊர்ல இருந்து கேக் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தாம்மா மருமகளே, அந்த கூடையில கேக் இருக்கு, அதை எடுத்து வைக்கிறது. வாங்கத்தே, நல்லா இருக்கீங்களா? எப்போ வந்தீங்க? நான் வந்து ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அந்த கூடையில பலகாரம்லாம் வச்சிருக்கேன், எடுத்து பிள்ளைங்களுக்கு கொடு, நீயும் சாப்பிடு. அந்த கேக் எடுத்து ரெனி கொடு.
அதெல்லாம் வேணா பாட்டி, நாங்களே எடுத்து சாப்பிட்டுக்குவோம். ரெனி ரெனி இங்க பாரு, ரெயின்போ கேக் தானே அது? ஏய் மினி இங்க பாரு, இதுல எவ்வளவு கலர் இருக்கு. Yellow, green, blue, wow, brown colour chocolate flavour கூட இருக்கு ரெனி.
அம்மா பாட்டி பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச பால்கோவா கூட வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்தாங்க, முதல்ல நாங்க சாப்பிட்டுக்கிறோம், அப்புறம் நீங்க சாப்பிடுங்க. இந்த பால்கோவா கையிலேயே சாப்பிட போற, அந்த கரண்டி எடு முனி.
பாட்டி, என் பேர் ஒண்ணும் முனி இல்ல, மினின்னு சொல்லுங்க.
என் கொலசாமி முனீஸ்வரன் பேரு தானே உனக்கு வச்சிருக்கேன். கொலசாமி பேரெல்லாம் மாத்தக்கூடாது கண்ணு.
அதெல்லாம் எப்போ மினின்னு மாத்தியாச்சு, நீங்க இனிமே மினினே கூப்பிடுங்க.
ஆமா பாட்டி, அம்மா மினின்னு மாத்திட்டாங்க. இல்ல பேரை மாத்திட்டாங்களா? யாரை கேட்டு பேரை மாத்தின நீ?